அன்பான வாடிக்கையாளர்களே, பெரியார் நகரில் இடம் விற்பனை. பெரியார் நகர் வெங்கடேசன் சாலை 40 அடி ரோட்டில் மிக அருமையான இடம் விற்பனை. South Facing, 40 அடி அகலம், 60 அடி நீளம், 2400 square feet, proper CMDA approval. விலை 3 crores, 3 கோடி ரூபாய். வாடிக்கையாளர்களே, பெரியார் நகர் வெங்கடேசன் சாலையில் மிக அருமையாக இருக்கின்றது இடம். வாங்க பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது எக்ஸ்க்ளூசிவ் பெரியார் நகரில் நாம் இருக்கின்றோம். பெரியார் நகர் வெங்கடேசன் சாலை 40 அடி ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, பெரியார் நகர் 40 அடி ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த ஆன் ரோட்டிலேயே மிக அருமையான இடம் விற்பனை. இடத்தின் அளவு 40க்கு 60, 2400 square feet, proper CMDA approved, south facing. விலை 3 கோடி ரூபாய், 3 crores. இந்த ஆன் ரோடு 40 அடி ரோட்டில் பெரியார் நகர் அட்ரஸில் மிக அருமையான இடம் விற்பனை. இந்த இடத்தில் மைக்கேல் உணவகம் மற்றும் மைக்கேல் ஃப்ரூட் ஃப்ரெஷ் லேண்ட்மார்க்காக இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, ஜிஹெச்சிற்கு எதிர்த்த ரோட்டில், பெரியார் நகர் ஜிஹெச்சுக்கு எதிர்த்த ரோடு. வாடிக்கையாளர்களே, மிக மிக பெரிய ரோட்டில் மிக அருமையான இடம் விற்பனை. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.